வணக்கம் நண்பர்களே.
எல்லாம் அங்கிட்ட கோ மாப்பிள்ளையில நான் தான் உங்கள் nellaivelu பேசுகிறேன். என் பக்கத்தில் யார் இருக்காங்கன்னா நம்ம சூப்பர் சிங்கர் சிங்கம்புலி மச்சான் இருக்கார்ல. இன்றைக்கி என்ன பாட்டு படிக்க போகிறாருன்னா, நம்ம நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர் நடிப்பில் முதல் மரியாதை அப்படிங்கிற ஒரு படம்ல, ஒரு அருமையான படம். அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா, அந்த நிலாவைத்தான் நான் கையில் பிடிச்சேன் ஏன் ரசாத்திக்காக, அந்த பாட்டு இருக்குல்ல, இந்த பாட்டை எங்கள் மச்சான் அன்றைக்கி படித்து அவர் ஒரு சூப்பரான ஒரு பட்டையை கிளப்புற மாதிரி இந்த பாட்டை படித்து உங்களுக்கு காமிப்பார். நீங்கள் இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. பட்டையை கிளப்பு மச்சான்.
இந்த நிலாவைத்தான் நான் கையில் பிடிச்சேன் என் ராசாத்திக்காவ. எங்க எங்க கொஞ்சம் நான் பார்க்குறேன், கண்ணை மூடு கொஞ்சம் நான் பார்க்குறேன், மண்ணு உனக்கு அதுக்கு தான் மஞ்சு உத்தரவு பண்ணிட்டுமா பக்கம் வந்து ஓடி வா ஓட பக்கம், மாசத்துல 3 நாள் துறக்குதும் கனவு, காத்தடிச்சா தாங்காதடி
<laughs> No, no, no.
மல்லிகைப்பூ, அந்த நிலாவைத்தான் நான் கையில பிடிச்சேன் ஏன் ராசாத்திக்காக. எங்க எங்க கொஞ்சம் நான் பார்க்குறேன், கண்ணை மூடு கொஞ்சம் நான் பார்க்குறேன், மண்ணமும் வணக்கம் தான் மண்ணு ஓடவ ஓட பக்கம், மாசத்துல 3 நாள் முறக்கணும் கதவு.
நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எங்கள் மச்சானை சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சி சந்திக்கும் மாதிரி உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் nellaivelu மற்றும் சிங்கம் புலி.
சிங்கப்புலி.
நன்றி, வணக்கம் நண்பர்களே.